செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் ஈரோடு மாவட்டம் கடம்பூர் மலைப்பகுதிகளில் மலைவாழ் மக்களுடன் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர்.எல்.முருகன் நடத்திய கலந்துரையாடல், சேலம் மாவட்டத்தில் பிரதமரின் தொழிற் பழகுனர் பயிற்சி திட்டம் குறித்த செய்தி தொகுப்பு உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. ஈரோடு மாவட்டம் கடம்பூர் மலைப்பகுதிகளில் மலைவாழ் மக்களுடனான கலந்துரையாடல் கூட்டத்தில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர்.எல்.முருகன் கலந்து கொண்டு மத்திய அரசின் திட்டத்தின் மூலம் விவசாயிகள் பயன்கள் குறித்து கூறினார்.
இந்த மக்கள் மேம்பட வேண்டும், இந்த மக்கள் முன்னேற வேண்டும். அவர்கள் முன்னேற்றத்திற்காக நாம் கூட இருந்து அவர்களை முன்னேற்றம். ஏன்னா விவசாயிகளுக்கு தெரியும், எல்லாரும் விவசாயி தான். 6000 ரூபா நம்ம பிரதமர் மோடி ஐயா கொடுக்குறாரு. நம்ம கேட்டால் கொடுத்தோம். நம்ம போய் கேட்டோமா எனக்கு 6000 ரூபா கொடுங்கன்னு? நம்ம கேட்கல. மோடி ஐயா சின்ன விவசாயிகளுடைய கஷ்டத்தை உணர்ந்தவர். சின்ன விவசாயிகளுக்காக வருடத்திற்கு 6000 ரூபா நம்ம கேட்காமையே பேங்க் அக்கௌண்ட்ல வருது நேரடியாக. அங்கே டெல்லியில் ஒரு பட்டன் தட்டுனா இங்கே இருக்கிற அண்ணன் பேர் என்ன, வீரப்பண்ணனுக்கு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு 6000 ரூபா வருது வருஷத்துக்கு. ஏன்னா சின்ன நம்ம விதை வாங்கணும், அல்லது கூலி கொடுக்கணும், அல்லது யூரியா வாங்கணும், மருந்து வாங்கணும், இதெல்லாம் போய் முன்னாடி கந்து வட்டி வாங்கிட்டு இருந்தோம். அதெல்லாம் இல்லாமல் நம்மளுடைய பிரதமர் அவர்கள் நமக்கு ஒரு நல்ல பண்ணியிருக்கிறார். அப்போது நாம் எதிர்பார்க்காத நம்ம மோடி ஐயா நமக்கு செய்யும் பொழுது நாம் எதிர்பார்த்த விஷயத்தை நிச்சயமாக நமக்கு செய்து கொடுப்பார்கள் என்பதை உங்களிடத்தில் சொல்லிக்கொண்டு உங்கள் அனைவரையும் இந்த நேரத்தில் சந்தித்ததில் மட்டற்ற மகிழ்ச்சி.
பிரதமரின் தொழிற்பழகுனர் பயிற்சி திட்டத்தின் கீழ் சேலம் மாவட்டத்தில் தொழிற்பயிற்சி முடித்த இளைஞர்களின் வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் குறித்து எமது செய்தியாளர் கூறும் செய்தி தொகுப்பு.
தொழில் திறன் மிக்க இளைஞர்களை உருவாக்கும் வகையில் சேலம் மாவட்டத்தில் அரசினர் தொழிற்பயிற்சி நிலையங்கள் இயங்கி வருகின்றன. ஏழை எளிய குடும்பங்களைச் சேர்ந்த மாணவ மாணவியர், குறிப்பாக 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வில் மிக குறைவான மதிப்பெண்கள் பெற்றவர்களுக்கும் வேலைவாய்ப்பை உருவாக்கி தரும் வகையில் பல்வேறு தொழிற்பயிற்சிகள் பயிற்றுவிக்கப்படுகின்றன. தொழிற்பயிற்சி முடித்த மாணவர்கள் உடனடி வேலைவாய்ப்பு பெறும் வகையில் பிரதமரின் தொழில் பழகுனர் பயிற்சி திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. 3 மாதங்களுக்கு ஒருமுறை நடத்தப்படும் பயிற்சி முகாம் வாயிலாக தேர்ந்தெடுக்கப்படும் மாணவர்கள் தொழில் பழகுனர் பயிற்சி முடித்து அந்த அனுபவத்தை வைத்து நிரந்தர வேலைவாய்ப்பை பெற்று வருவதாக கூறுகிறார் சேலம் மாவட்ட திறன் பயிற்சித்துறை உதவி இயக்குனர் ராஜன்.
மாவட்டத்தில் குறைந்த 4 அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களும் மேலும் பல்வேறு தனியார் தொழிற்பயிற்சி நிலையமும் இயங்கி வருகின்றன. இந்நிலையில் அவர்களுக்கு பயிற்சி முடித்தவுடன் பயிற்சியாளர்கள் கம்பெனி நிறுவனங்களை நாடி தொழிற்பழகுனருக்கு செல்லாமல் இருப்பதற்காக இவ்வளாகத்திலேயே அனைத்து நிறுவனங்களையும் வரவழைத்து அதன் மூலம் அவர்களுக்கு அப்ரண்டிஸ் பயிற்சி ஏற்பாடு செய்து தரப்படுகிறது. அதன் தொடர்ச்சியாக இன்று சுமார் 15 நிறுவனங்கள் ஒரு 350 வேக்கன்சியுடன் வந்திருக்கின்றன.
மிகவும் ஏழ்மை நிலையில் உள்ள குடும்பங்களைச் சேர்ந்த தங்களுக்கு பிரதமரின் தொழில் பழகுனர் பயிற்சியின் மூலம் கிடைக்கும் வேலைவாய்ப்பு மிகப்பெரிய உதவியாக இருப்பதாக மாணவ மாணவியர் தெரிவித்தனர்.
நான் அஸ்மிதா, மேட்டூர் ஐடியில் எலக்ட்ரிஷியன் முடிச்சிருக்கேன். இங்கே அப்ரெண்டிஸ் மேலே நடக்கிறதுனால இங்கே கலந்து கொள்ள வந்திருக்கேன். ஒரு கம்பெனி நாங்கள் தேடி போகிறத விட அவங்களா வந்து இங்கே எடுக்கிறனால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் எலக்ட்ரிஷியன் படிச்சிருக்கேன். எலக்ட்ரிக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஜாப் கிடச்சா நல்லாயிருக்கும்.
என் பேர் கார்த்திகா. நான் வந்துட்டு தமிழ்நாடு ஐடியில் படித்தேன், எலக்ட்ரிஷியன் படித்தேன். இப்போ வந்து அப்ரண்டிஸ்க்காக வந்திருக்கோம். அப்ரண்டிஸ் முடித்தா ஜாப்க்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இது நாங்கள் படித்த இடத்துலையே கிடைக்கிறனால வந்து ஜாயின் பண்ண வந்திருக்கோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லுங்க சார். படித்ததுக்கு தகுந்த மாதிரி வேலை கிடைக்கிது. எங்களுக்கும் வந்து நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்ரண்டிஸில் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கிது. அதனால்.
என் பேர் பவித்ரா. நான் எலக்ட்ரிஷியன் படிச்சிருக்கேன் கொளத்தூர் தமிழ்நாடு ஐடியில். சேலம் கவர்மெண்ட் ஐடியில் வந்து அப்ரெண்டிஸ் எடுக்கிறாங்க. நம்ம வந்து வேறு வேறு கம்பெனி போய் போய் ஏறி வேலைக்கு தேட தேவையில்ல. ஒரே இடத்துல வரதுனால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வீட்டில் ஒருத்தர் ஏர்ன் பண்ணுறதை வச்சு பண்ண தேவையில்ல. லேடிஸும் வேலைக்கு வந்தால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
வேலை தேடிச் செல்லும் நிலையை மாற்றி வேலை கொடுப்பவர்கள் இளைஞர்களை தேடிச் செல்லும் நிலையை பிரதமரின் தேசிய தொழில் பழகுனர் பயிற்சி முகாம் உருவாக்கியுள்ளது என்றால் அது மிகையல்ல.
போஷான் அபியான் திட்டத்தின் கீழ் தருமபுரி மாவட்டத்தில் அங்கன்வாடி மையங்களில் குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து வழங்குவது குறித்து பயனாளிகள் கூறுகையில்,
ஜெயஸ்ரீ என்னோட பேர். தருமபுரி மாவட்டம் தேங்காய்மரத்துப்பட்டி. ஸ்கூலில் வந்து பேச்சு பழகாத பிள்ளைங்க கூட நல்லா பழகிக்கிறாங்க. பேச்சு திறன் வருது. எல்லாம் நல்லா கவனித்து எல்லாமே விளையாட்டெல்லாம் நிறைய சொல்லித்தராங்க. அதனால் வந்து எங்களுக்கு நல்லா பாதுகாப்பாக இருக்குது. அதனால கொஞ்சம் ஸ்கூல் பழக்கம் இப்போ வந்து கொண்டு வந்து விட்டாதான் நல்லா படிப்பாங்க. கொஞ்சம் எல்லாமே விளையாட்டில் எல்லாத்துலேயும் கலந்துப்பாங்கன்றதுக்கோசரமே கொண்டு வந்து சாப்பிட்றது மாவு, முட்டை, கடலை எல்லாமே தராங்க. சாப்பாடு சத்துணவான உணவும் தராங்க. வீட்டில் இருந்தால் கூட நாங்கள் அந்த அளவுக்கு செய்யறதில்ல. இங்கே ஸ்கூலில் வந்து வெஜிடபிள்ஸோ கீரையோ ஏதோ ஒரு சத்துவான உணவாக தராங்க டெய்லியுமே. அதனால நல்ல பசங்க நல்லா கொஞ்சம் ஆக்டிவிட்டாக இருக்கிறாங்க.
என் பேர் வந்து கலையரசி முனீஷ். நான் வந்து தேங்காய்மரத்திப்பட்டி கிராமத்தில் இருக்கேன், தருமபுரி மாவட்டம். இப்போ வந்து ஸ்கூலில் வந்து குழந்தைங்கள வந்து சேர்க்கறதுல இங்கே நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. காலையில் 9 மணிக்கு கொண்டு வந்து விட்டாங்கன்னா அவங்க 9, 9:30க்கெல்லாம் குழந்தைங்களுக்கு சத்துமாவு கொடுக்குறாங்க. அதே மாதிரி நல்லா மதியம் 12:30க்கு லஞ்ச் கொடுத்து அவங்கள நல்லபடியாக தூங்க வச்சு பார்த்துக்கிறாங்க. அப்புறம் வீட்டுக்கு அனுப்பி விடும்போது 3 o'clock வந்து அவங்களுக்கு திருப்பியும் சத்து மாவு கொடுத்து அனுப்பி விடுறாங்க. கன்சீவாக இருக்கும்போது மாதம் ஒரு டைம் வர சொல்லி வெயிட் செக் பண்ணி மாவு எல்லாமே கொடுத்து பார்த்துக்கிறாங்க.
இயற்கை உர பயன்பாடு குறித்து விவசாய பெருமக்களுக்கான விழிப்புணர்வு பயிற்சி செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மெட்ராஸ் ஃபெர்டிலைசர்ஸ் நிறுவனத்தின் கூடுதல் மேலாளர் திரு பாஸ்கரன் கூறுகையில்,
இந்திய அரசு பொதுத்துறை நிறுவனமான மெட்ராஸ் ஃபெர்டிலைசர்ஸ் லிமிடெட் மணலியில் இருக்குங்க. இந்த மணலியில் உள்ள கம்பெனியில வந்து பாத்தீங்கன்னா PM Pranam, பிரதம மந்திரி நரேந்திர மோடி அவர்களுடைய முக்கியமான திட்டம் வந்து பாத்தீங்கன்னா PM Pranam அப்படிங்கிற ஒரு திட்டம். இந்த PM பிரணாம்ங்கிற திட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இயற்கை விவசாயத்தினுடைய விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக வேண்டி நம்ம வந்து இந்த ப்ரோக்ராமை நடத்திட்டு இருக்கோம். ப்ரோக்ராமுடைய முக்கிய நோக்கம், இந்த விவசாயிகள் கருத்தரங்கு கிசான் சங்கோஷ்டி என்ற ப்ரோக்ராமுடைய முக்கியமான நோக்கம் என்னடான்னு கேட்டீங்கன்னா பேலன்ஸ்டு ஃபெர்டிலைசர் அப்ளிகேஷன். அதாவது கெமிக்கல் ஃபெர்டிலைசர் மட்டும் நம்பிடாம, கெமிக்கல் ஃபெர்டிலைசர் மட்டும் போடாம வந்து பாத்தீங்கன்னா இயற்கை சார்ந்த உரங்கள். இப்ப நம்ம மெட்ராஸ் ஃபெர்டிலைசர்ஸ் லிமிடெட்ல சிட்டி கம்போஸ்ட், விஜய் ஆர்கானிக் மற்றும் PM Pranam திட்டத்துல PROM phosphate rich organic manure, FOM சொல்லிட்டு ஒரு மென்யூர், ஃபெர்மெண்டட் ஆர்கானிக் மென்யூர், இந்த உரங்கள் எல்லாம் பயன்படுத்தி பேலன்ஸ்டு ஃபெர்டிலைசர் அப்ளிகேஷன் மூலமா வந்து பாத்தீங்கன்னா அதிக மகசூல் எடுக்கணும். மண் வளத்தை வந்து பாத்தீங்கன்னா பாதுகாக்கணும். அதாவது நம்ம வருங்கால சந்ததியருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல மண் வளத்தை விட்டு போனாதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அதிக மகசூல் எடுக்க முடியும்.
தென்காசி மாவட்டம் குற்றால சாரல் திருவிழாவை கொண்டாடும் வகையில் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர் கூறுகையில்,
குற்றால சாரல் திருவிழாவை முன்னிட்டு இந்த ஆண்டுக்கான சாரல் திருவிழா வரும் 20ஆம் தேதி துவங்கப்படுவதை முன்னிட்டு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியை மாவட்ட ஆட்சித்தலைவர் கமல் கிஷோர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் தமிழகத்தின் பல பகுதிகளில் இருந்து 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். ஆண்கள் பிரிவில் சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவிற்கும், அதைத் தொடர்ந்து பெண்கள் பிரிவிற்கு 5 கிலோமீட்டர் தொலைவிற்கும் ஓட்டப்பந்தயம் நடைபெற்றது. இதில் தமிழகத்தின் பல பகுதிகளில் இருந்தும் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் பெண்கள் பிரிவில் முதல் பரிசை ரெட்டியார்பட்டியைச் சேர்ந்த சௌமியா முதல் பரிசையும், ஆலங்குளம் பகுதியைச் சேர்ந்த பாக்கியவதி இரண்டாம் பரிசையும், ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த கல்லூரி மாணவி வித்யா மூன்றாம் பரிசையும் பெற்றனர். அதேபோல 10 கிலோமீட்டர் தொலைவில் நடந்த ஆண்கள் பிரிவு போட்டியில் கடையநல்லூர் பகுதியைச் சேர்ந்த பசுபதி முதல் பரிசையும், நெல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த யஸ்வந்த் ராஜ் இரண்டாம் பரிசையும், இளஞ்சி பகுதியைச் சேர்ந்த விக்னேஸ்வரன் மூன்றாவது பரிசையும் பெற்றனர்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். நம் நாட்டின் இளையோரின் திறன்களையும் ஆர்வத்தையும் மதிப்பதாகவும் அவர்களின் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தி வருவதாகவும் உலக இளையோர் திறன் தினம் குறித்து வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். திறன் இந்தியா இயக்கத்தின் கீழ் அடுத்த 5 ஆண்டுகளில் 20 லட்சம் இளையோருக்கு திறன் பயிற்சி வழங்கப்பட உள்ளதாக மத்திய அரசின் சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் எரிசக்தி பாதுகாப்பை வலுப்படுத்தும் வகையில் வெளிப்படையான கொள்கைகளை வகுத்து செயல்படுத்தி வருவதாக நிலக்கரித்துறை அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து பணிகளை முடித்து வெற்றிகரமாக பூமிக்கு திரும்பிய சுபான்ஷு சுக்லாவின் பயணம் மாணவர்களுக்கு ஊக்கமளிப்பதாக மத்திய கல்வி அமைச்சகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.